அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித வரலாற்றை தொடர்ந்து இந்த அதிகாலை சிந்தனை வழியாக கேட்டு வருகிறோம். இன்றைக்கு நாம் அறுபத்தி இரண்டாவது தொடர் பெருமானாரின் வரலாற்றை பார்க்கிறோம். கடந்த உரையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை மகளார் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வரலாற்றை தொடர்ந்து இரண்டு மூன்று தினங்களாக பார்க்கிறோம். அவர்களுடைய கணவர் பத்ர் யுத்தத்திலே சிறைபிடிக்கப்பட்ட சூழலில் அவர் எப்படி விடுதலை செய்யப்பட்டார் என்பது சம்பந்தமாக நாம் சென்ற உரையில் பார்த்தோம். மரியாதைக்குரியவர்களே, இதற்கு பின்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பத்ர் யுத்தத்திலே அவர் சிறைபிடிக்கப்பட்ட போது அவருக்காக ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய முத்து மாலையை கொடுத்து அவரை அந்த பிணையத் தொகையாக கொடுத்து விடுவிப்பதற்காக கொடுத்து அனுப்பியிருந்தார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கிடத்திலே அதை நான் அவரிடத்தே திருப்பி கொடுத்து விடட்டுமா என்று கேட்டார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டதற்கு சஹாபாக்கள் ஒப்புக்கொண்டார்கள். அதற்கு பிறகு ஒரு நிபந்தனையிட்டு அபுல் ஆஸ் இப்னு ரபி, அதாவது நாயகத்தின் மருமகன், அவரை விடுதலை செய்தார்கள். என்ன நிபந்தனை என்றால், என்னுடைய மகள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நீ மதீனாவுக்கு அனுப்பிவிட வேண்டும், நீ மதீனாவுக்கு அனுப்பிவிட வேண்டும், எங்களோடு என்னுடைய மகளை அனுப்பிவிட்டு நீ உன்னுடைய வேலையை பார்த்துக்கொள் என்று அபுலிஸ் அபுல் ஆஸ் இப்னு ரபி இடத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள். அவரும் ஒப்புக்கொண்டதைப் போல ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அவர் என்ன செய்தார்? அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே நீ மதீனாவுக்கு சென்று விடு என்று அனுப்பிவிட்டார். மதீனாவுக்கு சென்ற வழியிலே அவர்கள் பல்வேறு விதமான தொல்லைக்கு ஆளானார்கள் என்று நாம் பார்த்தோம். அதற்கு பிறகு ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலேயே வந்து மதீனாவிலே வந்து தங்கிவிட்டார்கள். இது ஹிஜ்ரி இரண்டிலே நடக்கிறது. அதற்கு பின்னால் சும்ம உசிர அபுல் ஆஸ் மர்ரத்துன் உஹ்ரா வஹுவ தாஹிபுன் இல ஷாமில் திஜாரா. சிரியா தேசத்திற்கு அபுல் ஆஸ் அவர்கள் வியாபாரத்திற்காக செல்கிற வழியிலே திரும்பவும் அவர் சிறைபிடிக்கப்படுகிறார்.
இப்னு தஹபீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், ஹரஜ அபுல் ஆஸ் தாஜிரன் இலஷாமி பி மாலிஹி வ பி மாலி கசீரி மின் குரைஷ். அபுல் ஆஸ் அவர்கள் சிரியாவுக்காக தன்னுடைய சரக்கை மாத்திரமல்ல, குறைஷிகளின் பெரும்பாலானவர்களுடைய சரக்குகளை எல்லாம், அவர் சிறந்த ஒரு வியாபாரி அபுல் ஆஸ், அதையெல்லாம் எடுத்துச் செல்கிற வழியிலே பலம்மா ரஜ லக்கியத்துஹு சிரியா சரியத்துன், அதாவது அவர் செல்கிற வழியிலே ஒரு சிறு படை அவர்களை எதிர்கொள்கிறது. முஸ்லிம்களின் தரப்பிலிருந்து ஒரு சிறு படை. அதற்கு தலைமையாக ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். இந்த நிகழ்வு நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஹிஜ்ரத்துக்கு சென்ற பிறகு ஆறாவது வருடத்திலே ஜமாதுல் அவ்வல் மாதத்திலே இந்த நிகழ்வு நடக்கிறது. ஃபஅசாபு மா மஅஹு வஅஜஸஹும் ஹாரிபா ஃபகத்திமு பிமா அசாபு, அதாவது அவர் என்னவெல்லாம் வைத்திருந்தார்களோ அனைத்தையுமே அந்த சிறு படை எடுத்துக்கொள்கிறது. அவர் ஒன்றும் செய்ய இயலாதவராக புறமுதுகிட்டு அபுல் ஆஸ் அவர்கள் விரண்டோடி விடுகிறார்கள். அக்பல் அபுல் ஆஸ் ஃபில் லைலி ஹத்தா தஹல அலா ஸைனப் ஃபஸ்தஜார பிஹா ஃபஅஜாரத்துஹு. அவர் எங்க போனார்னா, அபுல் ஆஸ் அவர்கள் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தேடி போனார். அடைக்கலம் தேடி போனார். தன்னுடைய மனைவியிடத்திலே அடைக்கலம் தேடி போனார். அவரும் அடைக்கலம் கொடுத்து விட்டார். அபுல் ஆஸ் இப்போ ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடு அடைக்கலத்திலே இருக்கிறார். பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அன்றைய தினம் சுபுஹு தொழுகைக்காக மஸ்ஜிது நபவிக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வருகிறார்கள். வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சுபுஹு தொழ வைக்கிறார்கள். சஹாபாக்களும் தொழுகிறார்கள். தொழுது முடித்த பிறகு அங்கே பெண்களின் தரப்பிலிருந்து ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அதாவது பெண்கள் எதையாவது இழந்து விட்டால் எப்படி சப்தமிடுவார்களோ அது போன்ற ஒரு சப்தத்தை ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். என்ன சொன்னார்கள் என்றால், ஐயுஹன்னாஸ் இன்னி கது உஜிர்து அபல் ஆஸ், என்னிடத்திலே அபல் அபுல் ஆஸ் என்னுடைய கணவர் அடைக்கலம் தேடி வந்திருக்கிறார் என்று சப்தமிட்டு சொன்னார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? அந்த சிறுபடையை அழைத்தார்கள்.
அவர்களிடத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஹாதர் ரஜுல் மின்னா ஹைசு கது அலிம்தும், நீங்கள் யாருடைய பொருளை கைப்பற்றி வைத்திருக்கிறீர்களோ அவர் யார் என்பது உங்களுக்கு தெரியும், அவரை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தெரியும், நீங்கள் அவருடைய பொருளை எடுத்து வைத்திருக்கிறீர்கள், நீங்கள் அந்த பொருளை எல்லாம் அவரிடத்திலேயே கொடுத்து விட்டால் அது நன்றாக இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்ப இன்னா நுஹிப்பு தாலிக்க, நீங்க பொருளெல்லாம் அவர்கிட்ட ஒப்படைக்கணுங்கிறத நான் விரும்புறேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாசுக்காக சொல்லுகிறார்கள். கட்டளையிடுகிற இடத்திலே அவர் இருந்தாலும் கூட சஹாபாக்களிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேண்டுகோளாக வைக்கிறார்கள். நீங்க அவர்கிட்ட வந்து அந்த பொருளை எல்லாம், நீங்க எடுத்த பொருளை எல்லாம் அவர்கிட்டயே கொடுத்துட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். வைன் அபைத்தும், நீங்கள் மறுத்துவிட்டால் ஃபஹுவ ஃபைஉல்லாஹ், அது அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த கொடை. அந்த பொருளாதாரத்தை நீங்கள் கொடுக்க நீங்கள் மறுத்துவிட்டால் அது அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த கொடையாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லதி அஃபா அலைக்கும் ஃபஅன்தும் அஹக்கு பிஹி, அந்த பொருளாதாரத்தை அனுபவிப்பதற்கு நீங்கள் தகுதியானவர்கள். ஏன்னா போர்ல கிடைக்கிற அந்த வெற்றி பொருட்களை பயன்படுத்துவதற்கு அனுமதி இருக்கிறது மார்க்கத்தில். அதனால நீங்கள் அந்த பொருளை பயன்படுத்துவதற்கு உங்களுக்கு அனுமதி இருக்கிறது. அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த அந்த கொடையாக, போரில் கிடைத்த பொருளாக அது இருக்கிறது. ஆனாலும் நீங்கள் அதை அவரிடத்திலேயே ஒப்படைத்து விட்டால் அது நல்லது. நீங்கள் வைத்து கொண்டாலும் அதற்கு நீங்கள் தான் தகுதியானவர்களாக இருக்கிறீர்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது சஹாபாக்கள் எல்லாம் சொன்னார்கள், பல் நருத்துஹு, நாங்கள் அவர்கிட்டயே கொடுத்துடுறோம். பரத்துஹு குல்லஹு, அவங்க எல்லாத்தையுமே அபுல் ஆஸ் இடத்திலே அந்த அவரிடத்திலிருந்து கைப்பற்றிய அத்தனை சொத்துக்களையும் அத்தனை சரக்குகளையும் அப்படியே ஒப்படைத்து விட்டார்கள். பிறகு அபுல் ஆஸ் அவர்கள் மக்காவுக்கு திரும்பச் செல்கிறார். அந்த பொருட்களோடு அவர்கள் மக்காவுக்கு திரும்பச் செல்கிறார். அதாவது இவர் சிரியாவுக்கு போயிட்டு திரும்பி வர்ற வழியில தான் அந்த படை அவரை கைப்பற்றியது. அது அவர் அந்த சரக்கெல்லாம் வைத்துட்டு பொருளாக கொண்டு வந்தார். அந்த பொருள் அன்றைக்கு பண்டமாற்று என்கிற முறைதான் இருந்தது. அந்த அடிப்படையில் அவர் வியாபார சரக்குகளை கொடுத்துட்டு அங்கிருக்கிற பொருட்களை எல்லாம் வாங்கிட்டு வந்தார். அதை அந்த படை எடுத்துக்கொண்டது. திரும்ப அவரிடத்திலே ஒப்படைத்த பிறகு அந்த அபுலாஸ் அவர்கள் என்ன செய்தார்? மக்காவுக்கு திரும்ப சென்றார். சென்று யார் யாரிடத்தில எல்லாம் சரக்குகள் வாங்கினார்களோ வாங்கினாரோ எல்லோரிடத்திலையும் அவரவருடைய உரிமையை ஒப்படைத்து விட்டார். அவரவர்களுக்குரிய உரிமையை ஒப்படைத்து விட்டு அந்த குறைஷி கூட்டத்தை பார்த்து சொன்னார், யா மாஷர குரைஷ் ஹல் பக்கியலி அஹதிம் மின்கும் இந்தி மால், உங்களுடைய சரக்குகள் ஏதாவது என்னிடத்துல பாக்கி இருக்கிறதா? எல்லா இடத்திலையும் நான் ஒப்படைத்து விட்டேன், ஏதாவது பாக்கி இருக்கிறதா? இருந்தால் சொல்லுங்கள் என்று சொன்னபோது அவர்கள் எல்லோரும் இல்லை என்றார்கள்.
ஃபஜஸாக்கல்லாஹு ஹைரா, அல்லாஹ் உனக்கு நட்கூலி தரட்டும் என்று அவர்கள் சொன்னார்கள். அதற்கு பிறகு அவர்கள் சொன்னார்கள், ஃபக்கது வஜதுனாக்க வஃபியன் கரீமா, உன்னை வந்து ஒரு சிறந்த நாணயஸ்தராகவே நாங்கள் கருதுகிறோம், உங்க உன்னை அபுலாசே உன்னை ஒரு சிறந்த நாணயஸ்தராகவே கருதுகிறோம் என்று அபுலாசிடத்திலே குறைஷிகள் சொன்னார்கள். அதற்கு பிறகு அபுலாஸ் சொன்னார், இன்னி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, நான் அல்லாஹ் தான் வணக்கத்திற்கு தகுதியானவன் என்று சாட்சி சொல்கிறேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்று அபுலாஸ் அவர்கள் சொல்லிவிட்டு நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளப் போகிறேன் என்று நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை சந்திக்க மதீனாவுக்கு வந்தார். அபுலாஸ் அவர்கள் மதீனாவுக்கு வந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி கரம் பிடித்து அபுல் ஆஸ் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஃபஜமஅன் நபியு பைனஹு வ பைன ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இதுவரையிலேயும் அந்த பத்ர் யுத்தத்திற்கு பிறகு அவர் சிறைபிடிக்கப்பட்ட பிறகு மதீனாவுக்கு வந்துவிட்ட ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அங்கே மக்காவிலே அபுல் ஆஸ் இருந்தார். இப்படி பிரிந்திருந்த இவர்கள் இருவரையும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சேர்த்து வைத்தார் சேர்த்து வைத்தார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அதனால் தன்னுடைய மகளோடு மருமகனை இணைத்து வைத்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். இந்த நிகழ்வு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஹிஜ்ரத்துக்கு சென்ற ஏழாம் ஆண்டு இந்த நிகழ்வு நடக்கிறது. ஆண்டிலே அபுல் ஆஸ் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார். ஆக இதுவரையிலேயும் இஸ்லாத்திற்கு இஸ்லாத்திலே இல்லாதிருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருமகன் அபுல் ஆஸ் இப்னு ரபீ இஸ்லாத்திலே இணைந்து கொள்கிறார். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை மகளார் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வரலாற்றை தொடர்ந்து நாம் பார்ப்போம். அல்லாஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை கேட்பதின் மூலமாக அதிலிருந்து கிடைக்கிற படிப்பினைகளோடு படிப்பினைகளை பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை அல்லாஹு தஆலா மனிதர்களுக்கு நல்குவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.